திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. I Bakthi Pasi நேயர்களுக்கு அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன் எனது பணிவான வணக்கத்தினை முதற்கண் உரித்தாக்குகின்றேன். பரசு பாணியர் என்று தொடங்கும் திருப்பதிகத்தின் முதல் எட்டு பாடல்களை சிந்தித்த நமக்கு அந்த சிந்தனையை மேலும் தொடர்வதற்கு இன்று இறையருள் கிட்டியுள்ளது. காவிரி பூம்பட்டினம் என்ற பண்டைய நாளில் அழைக்கப்பட்டதும் பட்டினம் என்று தேவார பதிகங்களில் குறிப்பிடப்பட்டதுமாகிய தலத்தில் உள்ள பல்லவனீச்சரம் என்ற திருக்கோயிலில் அமர்ந்து அருள் புரியும் பெருமானின் புகழினை எடுத்துரைக்கும் இந்த பதிகம் மூன்றாம் திருமுறையில் நூற்று பன்னிரெண்டாவது பதிகமாக வைக்கப்பட்டுள்ளது. பழம் பஞ்சுரம் பண்ணில் இசைத்து பாடும் வண்ணம் இந்த பதிகத்தின் பாடல்கள் இயற்றப்பட்டுள்ளன. பதிகத்தின் ஒன்பதாவது பாடல். படிகுள் மேனியர் கடிகொள் கொன்றையர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து அடிகளாயிருப்பர் இவர் தன்மை அறிவாரார். படி கொள்மேனியர். படி என்றால் உருவம் என்று பொருள். பலவிதமான திருவுருவங்களில் பெருமான் காட்சியளிக்கும் தன்மை இங்கே சொல்லப்படுகின்றது. எண்ணற்ற அடியார்களுக்கு பண்டைய காலம் தொட்டே பெருமான் நேரில் தோன்றி காட்சி கொடுத்து அருள் புரிந்த செயல்களை நாம் பெரிய புராணத்திலும் மற்ற தலபுராணங்களிலும் காண்கின்றோம். அந்தந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு, அந்தந்த அடியார்களின் பக்குவத்திற்கு ஏற்றவாறு, அந்தந்த அடியார்களின் தேவைக்கு ஏற்றவாறு பெருமான் காட்சி கொடுக்கின்றார். அது மட்டுமில்லாமல் பெருமானின் தோற்றங்களை எல்லாம் பலவிதமாகவும் வகைப்படுத்துகின்றனர். அட்டாட்ட மூர்த்தி என்று அறுபத்தி நான்கு வடிவங்களில் பெருமான் விளங்குவதை பலரும் போற்றி பாடுகின்றனர். மாகேஸ்வர மூர்த்தங்கள் என்று இருபத்தைந்து பெருமானின் திருமேனி வடிவங்கள் பொதுவாக தொழப்படுகின்றன. இவ்வாறு பலவித வடிவங்களில் பெருமான் காணப்படும் தன்மைதான் இங்கே படிகொள் மேனியர் என்ற தொடர் மூலம் நமக்கு உணர்த்தப்படுகின்றது. சிவபெருமானின் ஐந்து திருமுகங்களும் ஐந்து நிறங்களில் வேறு வேறு நிறங்களில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அவரது ஈசான முகம் ஸ்படிக நிறத்திலும், தத்புருட முகம் பொன்னிறத்திலும், வாமதேவ முகம் செம்மை நிறத்திலும், அகோர முகம் நீல நிறத்திலும், சத்யோஜாத முகம் வெண்மை நிறத்திலும் காணப்படுவதாக புராணங்கள் உணர்த்துகின்றன. இந்த ஐந்து முகங்களிலிருந்து வேறு வேறு மாகேஸ்வர மூர்த்தங்கள் தோன்றின. ஈசான முகத்திலிருந்து சோமாஸ்கந்தர், ரிஷபாரூடர், சந்திரசேகரர், கல்யாண சுந்தரர் மற்றும் நடராஜர் உருவங்கள் தோன்றின. தத்புருட முகத்திலிருந்து தோன்றியவர் பிட்சாடனர், காமாரி மன்மதனை அழித்தவர், காலாரி காலனை உதைத்து வீழ்த்தியவர், ஜலந்தராரி அரக்கன் ஜலந்தரனை அழித்தவர், திரிபுராரி திரிபுரங்களை எரித்தவர். அகோர முகத்திலிருந்து தோன்றிய மூர்த்தங்கள் கஜசம்ஹாரர், வீரபத்திரர், தென்முக கடவுளாகிய தட்சிணாமூர்த்தி, கிராதர் அதாவது அர்ஜுனனுக்கு அருள் புரிந்தவர் மற்றும் நீலகண்டர் என்பன. வாமதேவ முகத்திலிருந்து தோன்றிய உருவங்கள் கங்காளர், சக்கரதானர் அதாவது திருமாலுக்கு சக்கரம் அருள் புரிந்தவர், கஜமுகானுகிரகர் ஐராவத யானைக்கு அருள் புரிந்தவர், சண்டேச அனுகிரகர் மற்றும் ஏகபாதர் என்பன வாமதேவ முகத்திலிருந்து தோன்றிய உருவங்கள். சத்யோஜாத முகத்திலிருந்து தோன்றிய உருவங்கள் லிங்கோத்பவர், சுகாசனர், உமாமகேஸ்வரர், அரியர்த்தர், அர்த்தநாரீஸ்வரர் என்பன. இந்த மாகேஸ்வர மூர்த்தங்கள் இருபத்தைந்தினை இங்கே திருஞானசம்பந்தர் படிகொள் மேனியர் என்ற தொடர் மூலம் குறிப்பிடுகின்றார் என்று பொருள் கொள்வதும் பொருத்தமே. படிகொள் மேனியர் கடிகொள் கொன்றையர். கடி என்றால் நறுமணம் என்று பொருள். நறுமணம் வீசும் கொன்றை மலர்களை அணிந்து கொள்வது பெருமானுக்கு மிகவும் விருப்பமான செயலாகும். நறுமணம் வீசும் கொன்றை மலரை சடையில் சூட்டி கொண்டவராக பெருமான் காட்சியளிக்கும் தன்மை இங்கே சொல்லப்படுகின்றது. பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து, காவிரி பூம்பட்டினம் என்று அழைக்கப்படும் பல்லவனீச்சரம் திருக்கோயிலை இங்கே குறிப்பிடுகின்றார். அடிகள் என்றால் தலைவர் என்று பொருள்.
அனைத்து உலகங்களுக்கும் அனைத்து உயிர்களுக்கும் பெருமான் தலைவனாக விளங்கும் தன்மையும் இங்கே உணர்த்தப்படுகின்றது. படிகொள் மேனியர் கடிகொள் கொன்றையர் பட்டினத்துறை பல்லவனீச்சரத்து அடிகளாய் இருப்பார் இவர் தன்மை அறிவார் யார். பலவேறு உருவங்கள் எடுத்து அடியார்களுக்கு தொடர்ந்து அருள் புரிந்து கொண்டிருக்கும் பெருமான் நறுமணம் வீசும் கொன்றை மலர்களை மிகுந்த விருப்பத்துடன் தனது சடையில் அணிந்து கொண்டவராக காணப்படுகின்றார். இவர் காவிரி பூம்பட்டினம் என்று அழைக்கப்படும் இந்த தலத்தில் உள்ள பல்லவனீச்சரம் என்ற திருக்கோயிலில் எழுந்தருளி இருக்கின்றார். இவர் அனைத்து உயிர்களுக்கும் தலைவராக விளங்குகின்றார். இந்த பெருமானின் தன்மைகளை நம்மால் புரிந்து கொள்ள முடியுமா? பெருமானின் திருநாமங்கள் ஆயிரத்தி எட்டு என்று பொதுவாக சொன்னாலும் அத்தகைய நாமங்களையும் கடந்து வேறு வேறு உருவம் எடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தவர் சிவபெருமான். இந்நாள் வரை சிவபெருமான் எடுத்த வேடங்கள் அனைத்தையும் நாம் அறிந்தோமா என்றால் நிச்சயமாக இல்லை என்பதுதான் பதில். இனிமேல் அவர் எடுக்கப் போகும் வேடங்களை நம்மால் அறிந்து கொள்ள முடியுமா என்றால் அதுவும் நம்மால் முடியாது. எனவே எண்ணற்ற வேடங்களை உடையவராக பெருமான் விளங்குகின்றார் என்று பொருள் கொள்வதே பொருத்தமாகும். மாகேஸ்வரம் மூர்த்தம் என்று இருபத்தைந்து மூர்த்தங்களாக குறிப்பிடப்பட்டாலும், அட்டாஷ்ட மூர்த்தங்கள் என்று அறுபத்தி நான்கு மூர்த்தங்களாக குறிப்பிடப்பட்டாலும், அதையும் தாண்டி அந்தந்த சூழ்நிலைக்கு தக்கவாறு அடியார்களின் தேவைக்கேற்றவாறு வேறு வேறு உருவங்கள் எடுக்கக்கூடிய பெருமான் என்று பொருள் கொள்வது மிகவும் பொருத்தம். அத்தகைய ஆற்றல் உடையவராக விளங்கும் பெருமான், படிகொள் மேனியராக விளங்கும் பெருமான், நறுமணம் வீசும் கொன்றை மலர்களை தனது சுடையில் சூட்டி கொண்டவராக பட்டினம் என்று அழைக்கப்படும் காவிரி பூம்பட்டினம் தலத்தினில் உள்ள பல்லவனீச்சரம் திருக்கோயிலில் எழுந்தருளியுள்ள பெருமான் அனைத்து உயிர்களுக்கும் தலைவராக விளங்குகின்றார். அவரது தன்மையை நம்மால் எளிதில் புரிந்து கொள்ள முடியுமா? அவன் அருள் இருந்தால்தான் புரிந்து கொள்ள முடியும் என்பது இந்த பாடலின் பொழிப்புரை. பதிகத்தின் பத்தாவது பாடல். பறைகொள் பாணியர் பிறைகொள் சென்னியர் பட்டினத்துறை பல்லவ நீச்சரத்து இறைவராயிருப்பார் இவர் தன்மை அறிவாரார். எட்டாவது பாடலின் விளக்கத்தில் சொல்லிய வண்ணம் பெருமானின் தன்மைகளை எவராலும் அறிந்து கொள்ள முடியாது என்று பாடல்தோறும் சொல்லிக்கொண்டு சென்ற திருஞானசம்பந்தர் தனது வழக்கமான பாணியிலிருந்து, அதாவது ஒன்பதாவது பாடலில் அண்ணாமலையில் காட்சி கொடுத்த தன்மையையும், பத்தாவது பாடலில் சமணர்கள் மற்றும் புத்தர்களின் பற்றிய குறிப்பினை உள்ளடக்கி சொல்லும் தன்மையிலிருந்தும் வழுவிச் செல்வதை நாம் பார்க்கின்றோம். பெருமானின் தன்மையை எவராலும் அறிய முடியாது என்ற வியப்புடன் எடுத்து ஓ ஓதிய திருஞான சம்பந்தர் தனது பாணியிலிருந்து சற்று வழுவியது நமக்கு எந்தவித வியப்பையும் அளிக்கவில்லை. அவரது தன்மையை அறிந்து கொள்ள முடியாது என்ற வியப்பினில் ஆழ்ந்தவருக்கு எதுவும் சொல்லத் தோன்றவில்லை போலும் தனது பழக்கமான பாணியிலிருந்தும் வழுவியதை நாம் இந்த ஒன்பதாவது மற்றும் பத்தாவது பாடல்களில் காணுகின்றோம். பறை என்பது இசைக்கருவி. பறை எனப்படும் இசைக்கருவியை வாசிப்பவராக பெருமான் விளங்குகின்றார். பறைகொள் பாணியர். பறை எனப்படும் அந்த இசைக்கருவியை தனது கையில் ஏந்தியவராக விளங்கும் பெருமான் தன்னிடம் வந்து சரணடைந்த சந்திரனை காப்பாற்றும் பொருட்டு அவனது அந்த ஒற்றைப்பிறை சந்திரனை தனது சடையில் அணிந்து கொண்டவராக விளங்குகின்றார். பறைகொள் பாணியர் பிறைகொள் சென்னியர். சென்னி என்றால் பொதுவாக தலை என்று பொருள் இருந்தாலும் நாம் இங்கே சடை என்று பொருள் கொள்வது பொருத்தமாக இருக்கும். பறைகொள் பாணியர் பிறைகொள் சென்னியராக விளங்கும் பெருமான் காவிரி பூம்பட்டினம் என்று அழைக்கப்படும் இந்த தலத்தில் உள்ள பல்லவனீச்சரம் திருக்கோயிலில் விளங்குகின்றார். இறைவராக விளங்குகின்றார். அனைத்து உயிர்களுக்கும் தலைவராக விளங்கும் பெருமான் என்று, அண்ணலாக விளங்கும் பெருமான், அடிகளாக விளங்கும் பெருமான் என்று பல பாடல்களில் குறிப்பிட்ட திருஞான சம்பந்தர் இங்கே இறைவர் என்று இறைவனை குறிப்பிட்டு, இறைவன் என்றால் அவன் ஒருவன்தான், வேறு எவரும் இறைவர் அல்ல என்பதை நமக்கு உணர்த்துகின்றார். இவரது தன்மையை நம்மால் எளிதில் புரிந்து கொள்ள முடியுமா? புரிந்து கொள்ளவே முடியாது. அவன் அருள் இருந்தால்தான் புரிந்து கொள்ள முடியும் என்று அவர் இந்த பாடல் மூலம் நமக்கு உணர்த்துகின்றார். பதிகத்தின் கடைப்பாடல். வானம் ஆழ்வதற்கு ஊனம் ஒன்றிலை மாதர் பல்லவனி சரத்தானை ஞான சம்பந்தன் நற்றமிழ் சொல்ல வல்லவர் நல்லவரே. வானம் என்று அனைத்து உலகங்களிலும் உயர்ந்ததாகிய முக்தி உலகம் இங்கே குறிப்பிடப்படுகின்றது. அந்த முக்தி உலகம் சென்று அங்கே உறையும் வாய்ப்பினை அடைவதற்கு எந்தவித தடையும் இருக்காது, எந்த விதமான குறையும் இருக்காது என்று திருஞான சம்பந்தர் முதலில் உணர்த்துகின்றார். எவருக்கு அத்தகைய குறைகள் எல்லாம் இருக்காது? மாதர் பல்லவனீச்சரத்தானை புகழ்ந்து திருஞான சம்பந்தர் பாடிய இந்த தேவார பாடலை பாடும் அடியார்களுக்கு அத்தகைய குறை எதுவும் இருக்காது, அவர்கள் நல்லவராக விளங்குவார்கள் என்று கூறுகின்றார். மாதர் பல்லவனீச்சரத்தான் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். மாது என்றால் அழகு என்று பொருள். மாதுமை பாகன் என்று பெருமானை குறிப்பிடுவார்கள். அழகிய பிராட்டி உமையன்னை தனது உடலின் ஒரு பாகமாக கொண்டவன் என்று பொருள். இங்கே மாதர் பல்லவனீச்சரத்தான் என்ற தொடர் மூலம் மிகவும் அழகாக விளங்கும் பல்லவனீச்சரத்து பெருமான் என்று குறிப்பிடுகின்றார். அழகாக விளங்குகின்றார், அழகராய் இருப்பார் இவர் தன்மை அறிவாரார் என்று பதிகத்தின் மூன்றாவது பாடலில் குறிப்பிட்ட திருஞானசம்பந்தர் மீண்டும் பெருமான் அழகராக இருக்கும் தன்மையை இங்கே குறிப்பிடுகின்றார். அத்தகைய அழகராக இருக்கும் காவிரி பூம்பட்டினம் என்ற தலத்தில் உள்ள பல்லவனீச்சரம் திருக்கோயிலில் உள்ள இறைவனை புகழ்ந்து ஞானசம்பந்தன் பாடிய நல்ல தமிழ் பாடல்கள் சொல்லும் ஆற்றல் உடையவர்கள் நல்லவராக விளங்குவார்கள் இந்த பூ உலகினில். இந்த உலக வாழ்க்கையை கழித்த பின்னர் அவர்கள் முக்தி உலகம் சென்றடைவதற்கு அங்கே தொடர்ந்து உறைவதற்கு எந்த விதமான குறையும் இருக்காது என்று கூறுகின்றார். நற்றமிழ் சொல்ல வல்லவர் என்று இங்கே குறிப்பிடுகின்றார். தேவார பாடல்கள் தான் தமிழ். தமிழ் என்றால் தேவார பாடல்கள், தேவார பாடல்கள் என்றால் தமிழ் என்று நமக்கு ஔவை பிராட்டி சொல்வது நமது நினைவுக்கு வருகின்றது. மூவர் தமிழும் என்று ஔவை பிராட்டி அந்த பாடலில் குறிப்பிடுவார். அதே செய்தியைத்தான் இங்கே நற்றமிழ் என்று குறிப்பிட்டு நல்ல தமிழ் பாடல்கள் என்று குறிப்பிடுகின்றார். ஏன் நல்ல தமிழ் பாடல்கள் என்று சொல்ல வேண்டும்? இதனை ஓதும் அடியார்கள் சிறந்த பயனை அடைவார்கள் என்பதை உணர்த்தும் முகமாக நற்றமிழ் பாடல்கள் என்று இங்கே சொல்லப்படுகின்றது. நற்றமிழ் பாடல்களை நாமும் ஓதி பெருமானை புகழ்ந்து பாடி பெருமானின் அருளினால் பல நன்மைகளையும் அடைவோமாக என்று நம்மை வழிப்படுத்தும் தன்மை இந்த பதிகத்தின் கடைப்பாடல் மூலமாக வெளிப்படுகின்றது. பல்லவனீச்சரம் என்று அழைக்கப்பட்ட இந்த திருக்கோயிலில் வீற்றிருக்கும் பெருமானை புகழ்ந்து பாடிய திருஞானசம்பந்தர் இந்த boompugar பட்டினத்தை விட்டு அடுத்து சாய்க்காடு என்ற தலத்திற்கு செல்கின்றார். அந்த சாய்க்காடு தலத்தினில் இரண்டு தேவார பதிகங்களை அவர் அருளியுள்ளார். நித்தலும் நியமம் செய்து என்று தொடங்கும் ஒரு பதிகம், அடுத்து மண்புகார் வான்புகவர் என்று தொடங்கும் திருப்பதிகம். இந்த பதிகங்கள் இரண்டும் இரண்டாம் திருமுறையில் முப்பத்தி எட்டாவது மற்றும் நாற்பத்தி ஓராவது பாடல்களாக முறையே வைக்கப்பட்டுள்ளன. இந்த இரண்டு பதிகங்களையும் அடுத்து வரும் பதிவுகளில் சிந்திப்போம் என்று சொல்லிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது அடியேன் தாமல் வெங்கடேஸ்வரன். திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.